நான் தான் உங்க அப்பன் பேசுறேன் பாருல கில்லி படத்துல. பொய் சொல்லிட்டோம்னு சொல்லாதீங்க, பதறுங்க. Surf Excel, Rin soap, power soap, Supreme soap. இந்த ஒரு படத்துல அண்ணன் விவேக் சொல்லுவாப்ல, ஸ்னேகா அந்த வார்த்தையில விழுந்துட்டேன். உங்களை தேடி தான் வரேன், அதுக்காக தான் வரேன், அப்படித்தான் வருவேன். எதுக்கு வர்றேன்? அப்படியே திமுக காரன் வருவான். என்ன எந்த ஊருக்கு போறீங்க? என்ன அப்படி அப்படியே நாகரிகத்தை கொடுத்தவர்கள் தமிழர்கள், உலகத்திற்கு பண்பாட்டை கொடுத்தவர்கள் தமிழர்கள் சொல்லுவாங்க. கூடுதலாக உலகத்திற்கு ஆடையை கொடுத்தவர்கள் தமிழர்கள். அது கொஞ்சம் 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 மேலோட்டமாக, அது கொஞ்சம் கவிதை நயத்தோடு சொல்லப்பட்டிருந்தாலும் உலகத்திற்கு உண்மையிலே ஆடையை கொடுத்தது தமிழர்கள் தான். எப்படி கொடுத்தான்? ஆடையை எக்ஸ்போர்ட் பண்ணல. உலகம் முழுமைக்கும் ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள் கடும் குளிர். அவன் அதுக்கு முன்னாடி நம்ம ஆடை கொடுக்க முடியாது. ஆடை இல்லாம அமனமா தெரிஞ்சானா? ஆடை இருந்துச்சு. கம்பளி ஆடைகளை உடுத்தினான். கம்பளியில் ஆடை செய்து அந்த கம்பளி ஆடை உடுத்தினான். ஆனா உலகத்திலேயே பஞ்சிலிருந்து ஆடை செய்ய முடியும், அதன் மூலமாக நம் உடலை குளிர்விக்க முடியும் என்று கண்டுபிடித்தவன் தமிழன், முதல் தமிழன், நெசவாளன். அவன் உலகத்திற்கு எப்படி ஆடை ஏத்துறான்? நம்மளுடைய பாய்மர கப்பல்கள்ல அந்த கப்பல் சீராக செல்ல என்பதற்காக அங்கே பஞ்சில் நம்முடைய பருத்தியில் செய்யப்பட்ட துணிகள் பாய்மரத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. பாய்மரம் பறந்து செல்கிறது. உலகத்திற்கு முதல் முதலாக முத்துக்களையும் பவளங்களையும் பாய்மரத்தில் ஏற்றிக்கொண்டு சென்றவன் நம்முடைய பாண்டிய மன்னன் வடிவலம்பன் என்ற பாண்டியன். அவன் தான் முதல் வணிக கப்பல் நிறுவனம், போர்க்கப்பல் நிறுவனம் தான் நம் பாட்ட ராஜேந்திர சோழன். ஆனா அவனுக்கு முன்னாடியே வணிக கப்பல் நிறுவியவன் பாண்டிய மன்னன். இதெல்லாம் 5000 ஆண்டுகளுக்கு மூத்த வரலாறு. அந்த பாய்மர கப்பல் இந்த துணியை கிரேக்கர்கள் பார்க்கிறான். அவன் அதுக்கு முன்னாடி வரைக்கும் மரப்பட்டைகளை எடுத்து உடையா உடுத்திக்கிறான், கம்பளி எடுத்து உடையா உடுத்திக்கிறான். முதல் முதலாக துணிகளை பார்க்கிறான். அந்த துணிகளுக்கு பதிலாக அவனிடத்தில் விளைந்த பொருட்களை கொடுத்து விட்டு துணிகளை பாய்மரத்துல கொஞ்சம் கூடுதலாக வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த துணிகளை வாங்கிதான் முதல் முதலாக பருத்தி ஆடைகள் உலகம் முழுமைக்கும் கொண்டு போய் சேர்த்தது நம்மளுடைய தமிழ் நெசவாளர்கள். நாம விதவிதமா ஆடை வாங்கி உடுத்திக்கிறோம். பனாரஸ் பட்டு, இந்திராணி பட்டு, சாமுத்ரா பட்டு, காஞ்சிபுரம் பட்டு, கும்பகோணம் பட்டு, தஞ்சாவூர் பட்டு, அப்படி பல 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 பட்டுகளை உடுத்துறோம். ஆனால் ஒரு பட்டில் ஒரு அங்குலம், ஒரு பட்டில் ஒரு அங்குலம் உருவாகி வருவதற்கு ஒரு கைத்தறி நெசவாளன் தன் கால்களை மிதிக்க வேண்டும். 60 முறை. 236 அங்குலம் கொண்டது ஒரு சாதாரண பட்டு என்றால் 14,550 முறை அவன் காலை மிதிச்சு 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 கால் வீங்க வீங்க வெரிகோஸ் பெயின் வந்தாத்தா நீ ஒரு பட்டை உடுத்த முடியும். ஆனால் அவன் 14,000 முறை மிதிப்பதற்கான கூலி ஊதியம் அவனுக்கு கிடைக்கிறதா என்றால் சத்தியமா இல்ல. இது சாதாரண பட்டுக்கு. பனாரஸ் பட்டு, சாமுத்திரிகா பட்டு, இந்திராணி பட்டு, த்ரிஷா உடுத்துற பட்டு, நயன்தாரா உடுத்துற பட்டுலாம் 70,000 முறை மிதிக்கணும். இது நயன்தாராவுக்கும் தெரியாது, த்ரிஷாவுக்கும் தெரியாது, ஸ்டாலினுக்கும் தெரியாது. அது தெரிந்த ஒரு தலைவன் எங்க அண்ணன் seeman. அதனால தான் பாதுகாப்பு மாநாடு போட்டிருக்கிறான். அவனுக்கு என்ன தெரியும்?
பதனியில சக்கரை போட்டு திங்கிறவங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு மயிலும் தெரியாது. ஆனா ஓட்டு வாங்க தெரியும். ஆக நாங்க ஆட்சிக்கு வந்தா நெசவாளருடைய வாழ்வை மேம்படுத்துவோம், நெசவாளருக்கு ஆக சாய பட்டறைகளை உருவாக்குவோம், ஆக அருப்பு கொட்டைகளை உங்க அக்கா பருப்பு வைக்கிற மாதிரி போட்டு போயிருவாங்க. ஏதாவது பேசிட்டு போயிருவாங்க. ஓட்டை வாங்கிட்டு பரம்பரை எம்எல்ஏ, பரம்பரை அமைச்சர். இவர் பிறக்கும் போதே சர்டிபிகேட் போட்டு இங்க அருப்புக்கோட்டையில கூட தேவமாறு, நாடாறு, கோனாறு, நெசவாளர்லாம் சர்டிபிகேட் போட்டு KKS எழுதி கொடுத்தாச்சு. பரம்பரை எம்எல்ஏ, ஒருத்தன் ஜெயிக்க முடியாது. ஏ, இது சாதாரண தொகுதி இல்லடா. இந்த தொகுதிக்கு வராமலேயே தேய்த்த எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவருடைய தொகுதி இந்த தொகுதி. முத்துராமலிங்க தேவர் நின்று தேய்த்த தொகுதியில பேரன் seeman இந்த நிலத்தை வெல்லத்தான் வந்திருக்கிறோம். நாங்க ஓட்டு பிச்சை கேட்டு வரல. இன்னைக்கு இதே அருப்புக்கோட்டையில நெசவ முதலாளிகள் எத்தனை பேர் இருக்காங்க? நெசவ முதலாளியா இருந்தவன் KKSSR மில்லுல கூலியா இருக்கானா இல்லையா? சத்தியமிட்டு சொல்லு, இருக்கானா இல்லையா? ஒரு நெசவாளருக்கு வார மாத தின சம்பளம் கிடையாது. ஒரு கொத்தனாரு, சித்தாளு, மேஸ்திரி கூட தின சம்பளம். நெசவாளருக்கு வார சம்பளம். வாரத்துல 1000 ரூபாய், மாசத்துக்கு 4000 ரூபாய். அதுவும் எப்போ? அதுவும் கைத்தறி நெசவாளருக்கு 3 மாசம் தான் வேலையே. எதுக்கு? பொங்கல்ல கோஆப்டெக்ஸ்ல கொடுக்கிற இந்த கூட்டு ரேஷன்கள்ல கொடுக்கிற வேட்டி சேலைக்கு 3 மாசம். அந்த வேட்டியை எங்க நெசவாளர் அழகா நெஞ்சுதான் கொடுப்பாரு. ஆனா சீல் வைப்பான். கருணாநிதி மண்ட வண்டியில ஒரு சீல் வைப்பான். இந்த சேலையை ஸ்டாலின், இன்பநிதி, உதயநிதி உடுத்துவாங்களா? இவ்வளவு பெரிய சீலுங்க, இவ்வளவு பெரிய seal. Surf Excel, Rin soap, power soap, Supreme soap, எந்த சோப்பு போட்டாலும் போவாது. சுண்ணாம்பு போட்டு கழுவினாலும் அது போவாது. எவ்வளவு பெரிய லாண்டரி கூட அந்த கரையை மட்டும் அழிக்க முடியாது. திராவிட கரையில எப்படி அழியும்? அழியாது. ஒரு சீலை வச்சு கொடுத்துருவாங்க. வருடத்திற்கு மொத்தமே 12,000 ரூபாய் வைத்துக் கொண்டு அவன் எப்படி வாழ முடியும்? அதனால தான் எங்களுடைய தன்மான தலைவர், தானை தலைவர், ஆகஸ்ட் 7 போன அந்த மனுஷனுடைய மகன், அன்பு மகன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு அருமையான ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்தாரு. யாரு? நெசவாளருடைய வாழ்வாதாரத்தை காப்பாத்த. நெசவாளருக்கு நெசவு செய்ய முடியல, கூலியும் இல்ல, என்ன பண்ணணும்? 2 கிட்னி இருக்குல்ல, ஒரு கிட்னியை வித்து பொழத்துக்கூடான்னு சொல்லி திமுக தலைமை கழக பேச்சாளர் திராவிட ஆனந்தன் மூலியமாக யார குறி வச்சிருக்கான் பாரு, நெசவாளரை குறி வச்சு கிட்னியை திருடி இருக்கான். திருட்டுன்னு சொல்லாதீங்க, முறைகேடு செய்பவர்னு சொல்லுங்க. நகைய களவாங்கிறவன் ஏங்க சொல்றீங்க? பதறுதா இல்லையா? எடை குறைப்பாளர்னு சொல்லுங்க. ஆற்று மணல் அள்ளி வைக்கிறான்னு ஏன் சொல்றீங்க? மலைகளை இல்லாமல் ஆக்குவோர்னு சொல்லுங்க. பொய் சொல்லிட்டோம்னு சொல்லாதீங்க, பதறுங்க. உண்மைக்கு புறம்பா பேசிட்டோம்னு சொல்லுங்க. ஏன் கற்பழிப்பாளர் சொல்லாதீங்க, அவங்கள பெண் ஈர்ப்பாளர் அப்படின்னு சொல்லுங்க. எப்படி வார்த்தை போடுறாங்க திராவிடம். இந்த ஒரு படத்துல அண்ணன் விவேக் சொல்லுவாப்ல, ஸ்னேகா அந்த வார்த்தையில விழுந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், உங்களுடன் ஸ்டாலின். நான் ஐயோப்பா, புறம் தெலுங்கு பட டைட்டிலா இருக்கு. நான் தான் உங்க அப்பன் பேசுறேன் பாருல கில்லி படத்துல. அது மாதிரி தெலுங்கு பட டைட்டிலா வச்சு அவங்க ஓங்கோல் குரூப் தானே, தெலுங்கு பட டைட்டிலா வச்சு விடுறாங்க. அங்க உங்களை தேடி தான் வரேன், அதுக்காக தான் வரேன், அப்படித்தான் வருவேன். எதுக்கு வர்றேன்? கிட்னியை திருட வர்றேன். ஏன் நான் மனைவி கூட காமெடி சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி மின் கட்டணம் செலுத்திட்டியாப்பா இந்த மாதம்? நான் செலுத்திட்டேன்.
அப்புறம் அந்த டாடா ஸ்கை கட்டிட்டு கட்டிட்டேன், ஜியோ பில் கட்டியாச்சு, கட்டியாச்சு, அப்ப வீட்டு வாடகை கொடுத்தாச்சு, இந்த ஸ்கூல்ல செகண்ட் டேர்ம் ஃபீஸ் கட்டணும். அப்படியா? ஒரு மணி நேரம் டைம் கூட தனலட்சுமி சீனிவாசன் ஓனர்ட்ட பேசிட்டு வரேன். எப்படி என்கிட்ட A1B positive தான், எப்படி 40 லட்ச ரூபாய் தேரும், நான் வாங்கி தரேன், இந்த second term fees third term fees மொத்தத்தையும் கட்டிடுமான்னு. தனலட்சுமி சீனிவாசன் அவங்க யாரு? அவங்க தான் தமிழ்நாட்டில் இப்ப கிட்னி விற்பனையாளர்கள், கிட்னி முறைகேடு செய்பவர்கள். எப்படி ஆயிடுச்சு பாருங்க. 5 லட்சம் ரூபாய்க்கு நெசவாளர்களுடைய கிட்னியை வாங்கி வித்திருக்கிறது ஒரு திராவிட கும்பல். அவனை கண்டுபிடிக்க துப்பட்ட கேடுகட்ட ஒரு கூட்டம். நீங்க மீண்டும் ஓட்டு போட்டா, எங்க அண்ணன் seeman 10 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு, எனக்கு பசுமர தாணி போல வியாபாரத்துக்கு தம்பி, உன் மண்டவோடு மட்டும் விலை போகுதுன்னா அவன் களவாண்டு வித்துருவான்னு எங்க அண்ணன் சொன்னார். இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. சத்தியமா சொல்றேன், நம்மளுடைய இறைவனோ இயற்கையோ நம்மளை படைச்சது. பின்னாடி மட்டும் ஒரு ஜிப்பு வச்சிருந்தா அருப்புக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் அப்படியே திமுக காரன் வருவான், ஜிப்ப கிளம்ப, எந்த ஊருக்கு போறீங்க அப்படியே அப்படியே அப்படின்னு களவாண்டு போயிருவான், போட்டுருவான். ஜிப்பு வைக்காம விட்டதுனால இப்ப உயிரோட விட்டுருக்கான். ஜிப்பு இருந்தா கிட்னி, லிவர், குடலு, குந்தாணி எல்லாத்தையும் கிளவாண்டு விட்டுருவாங்க. மண்ணள்ளி வித்துக்கிட்டு இருந்தாங்க, மலையை வெட்டி வித்துக்கிட்டு இருந்தாங்க, போனா போது விட்டாங்க. இப்ப கிட்னில கையை வைக்க ஆரம்பிச்சுட்டான். என் அன்பிற்குரிய முகளே, அடுத்த முறை வந்தா கண்ணு, மூக்கு, காது எல்லாத்தையும் களவாண்டு விற்க ஆரம்பிச்சிருவான். அதற்குள் விழித்துக்கொள். நாம் தமிழர் கட்சி என்பது காலத்தின் தேவை. எப்போதுமே வந்து நமக்கு வந்து இது வேணுமா வேண்டாமா, இது வெல்லுமா வெல்லாதா என்பதை விட இது தேவையா தேவை இல்லையா என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நெசவாள பெருமக்கள் கிட்டத்தட்ட 40,000 பேர் வாழ்கிற அருப்புக்கோட்டையில் நீங்கள் நினைத்தால் அருப்புக்கோட்டை மண்ணிலே மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். நீங்கள் ஒத்த ஆள் நினைச்சா போதும், அருப்புக்கோட்டையில ஒரு நெசவாளர் எம்எல்ஏவாக மாற முடியும். அதை நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் உருவாக்க முடியும். அன்பிற்குரிய சொந்தங்களே, அதற்காக உங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற, உங்கள் அடுத்த தலைமுறையை காப்பாற்ற, இந்த நெசவு தொழிலை அடுத்த தமிழனுக்கு கடத்தி கொண்டு போக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.